கிமு கிபி மாதிரி கார் வாஷுக்கு முன் கார் வாஷுக்கு பின் அப்படின்னு எடுத்துக்கலாங்க. என் காரு வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி தெரியுங்களா இருந்தது, எப்படா வாஷ் பண்ண போகிறோம் நினச்ச சமயத்தில் தான் டக்குன்னு five K car care இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. டக்குன்னு அந்த டீமை கூப்பிட்டேன், வந்தாங்க, பக்காவாக பாலிஷாக சிறப்பாக பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ உங்களுடைய காரும் வாஷ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக சோம்பேறித்தனமாக இருக்கும் என்னை மாதிரியே. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நமக்காக நம்மளுடைய காரை சரி பண்ணுறதுக்கு சூப்பராக பக்காவாக பண்ணி கொடுக்குறது தான் அந்த five K car care. So கீழே தெரியுற அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா அவங்க உங்கள் வீட்டுக்கே வந்துடுவாங்க. ஃப்ரீயாக வந்து அதே பிக்கப் பண்ணி திருப்பி அதே பிளேஸில் ட்ராப் பண்ணிடுவாங்க. பல பல பலன்னு பாலிஷாக கொண்டு வந்துடுறாங்க. இதில் என்ன பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் அப்படின்னா, இவங்க ஏஎம்சி ஒன்று போட்டுக்கிறாங்க. அதாவது இன்ஃபேக்ட் ஒரு வருஷத்தில் நாம் இத்தனை தடவை அதில் ரெண்டு மூணு கேட்டகரி வச்சுக்கிறாங்க. ஒரு fifteen time twenty two time அப்படின்னு அவங்க வச்சுருக்கிறாங்க. ஸோ அதை வந்து எப்படின்னா அதில் நம்ம ஏஎம்சி போட்டோம்னா நமக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா டோட்டல் சார்ஜில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது. அண்ட் என்னுடைய இந்த ஒர்க்கை பொறுத்தவரை எனக்கு செம்ம திருப்தி, ஒர்க்கு தரமாக இருக்குது.